கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் 14ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி சொல்லுகிறது, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும். ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய ஆசீர்வாதங்களை ஒன்று நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சில இடங்கள்ல போய் நம்ம தண்ணியை குடிச்சோம்னா தாகமே நிற்காது, குடிச்சுக்கிட்டே இருக்கலாம். நேற்று நாங்கள் ஒரு ஊருக்கு போயிருந்தோம், விகேபுரம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல. ஒரு வீட்டில் எங்களுக்கு வச்சு சாப்பாடை பரிமாறினாங்க. அந்த வீட்டுக்காரர் சொன்னார், ஐயா, எங்க வீட்டுக்கு வரக்கூடிய தண்ணீர் பியூர் வாட்டர், எங்கேயும் ஃபில்டர் பண்ணி வரல, அதுக்குன்னு எந்த ஃபில்டர் நாங்கள் வாங்கி வைக்கல. உலகத்தில் வரக்கூடிய அசுத்தங்கள் கலப்பதற்கு முன்பதாகவே மலையிலிருந்து வரும் பொழுது சுத்தமான தண்ணீர் எங்க ஏரியாவுக்கு வந்துருது. அதனால அதை குடிச்சாலே ஒரு ருசி தான், தாகம் தீர்க்கப்படுது. அதனால சில தண்ணீர் தாகம் தீர்க்கப்படாது. இதுக்கு வசனத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர், உலகம் கொடுக்கிற தண்ணீரும் இருக்கிறது, ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய தண்ணீரும் இருக்கிறது. உலகம் கொடுக்கிற தண்ணீர் தாகம் எடுக்கும், ஆண்டவர் கொடுக்கிற தண்ணீரோ தாகம் எடுக்காது. அப்படியே எப்ப பார்த்தாலும் திருப்தியான வாழ்க்கை. அதான் சுருங்க சொல்லியாச்சுன்னா, ஆண்டவர் ஒரு மனிதனை ஆசீர்வதித்தால் அவனுக்குள் வரக்கூடிய முதல் பிளஸ்ஸிங்கே, முக்கியமான பிளஸ்ஸிங் திருப்தியான வாழ்க்கை. திருப்தியான வாழ்க்கை, இருக்கிறதுல திருப்தியான வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு தந்துருவார். பந்தா வாழ்க்கை அல்ல, திருப்தியான வாழ்க்கை. சரிதானா? அதனாலதான் நித்திய காலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கு, அப்படி ஊறிக்கிட்டே இருக்கும். <laughs> அவனுடைய கிருபையில எனக்கு இதெல்லாம் இருக்கு ஐயா, போதும். ஒரு கஷ்டப்பட்டு ஊழியம் செய்த ஒரு சகோதரரை பார்த்தேன். நீங்கள் என்ன வேலை பார்க்கிறீர்கள்? நான் சொன்னேன். அவர் சொன்னார், நான் பூவை தொடுத்து கொடுக்கிற வேலை. 15 வருஷத்துக்கு முன்னால ஒரு நாளைக்கு 60 ரூபாய் கிடைக்கும். என் மனைவி ஒரு சத்துணவுல உதவியாள், 1600 ரூபாய் கிடைக்கும். சந்தோஷமா இருக்கும். அது தூக்கி வாரி போட்டது. வருமானம் குறை, மகிழ்ச்சி அதிகம். ஏன்னா நித்திய நீரூற்றை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, உம்மால் நாங்கள் பெற்றுக்கொள்ளுகிற தண்ணீர் ஜீவ தண்ணீராயிருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.